Hello friends, welcome to News Tamil Online. Apple நிறுவனம் அவங்களோட iPhone sixteen series smart போன்களை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அதற்கான நிகழ்ச்சி அமெரிக்கால கலிபோர்னியால உள்ள கியூபர்டினோ அப்படிங்கிற ஆப்பிள் பார்க்ல செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடந்திருக்கு. அன்னைக்கு அவங்க அவங்களோட என்னென்ன ப்ராடக்ட்ஸை லான்ச் பண்ணாங்க அப்படிங்கறத பத்தியும் iPhone sixteen சீரீஸ்ல என்னென்ன அம்சங்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தியும் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆப்பிள் நிறுவனம் iPhone sixteen சீரிஸ் ஸ்மார்ட் போன்களை அறிமுகப்படுத்துறதுக்காக நடத்தின இந்த நிகழ்ச்சிக்கு it's glow time அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில ஆப்பிள் நிறுவனம் தங்களோட ஐபோன்கள் மற்றும் இதர தயாரிப்புகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிட்டது. iPhone sixteen சீரீஸ்ல உள்ள ஸ்மார்ட் போன்களை மட்டும் இல்லாம iPhone watch series ten, AirPods four, AirPods Max மற்றும் ஆப்பிள் வாட்ச் அல்ட்ரா டூ போன்ற கருவிகளையும் ஆப்பிள் நிறுவனம் அறிமுகம் செஞ்சிருக்கு. iPhone sixteen வரிசையில நான்கு ஸ்மார்ட் போன்களை ஆப்பிள் நிறுவனம் அறிமுகப்படுத்தி இருக்கு. அது என்னெல்லாம் அப்படின்னா iPhone sixteen, iPhone sixteen plus, iPhone sixteen pro, iPhone sixteen Max. செயற்கை நுண்ணறிவோடு கூடிய போன்கள் அறிமுகம் செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. அதற்கேற்ப தங்களோட செயற்கை நுண்ணறிவு மென்பொருளான ஆப்பிள் இன்டெலிஜென்ஸோட இந்த போன்களை ஆப்பிள் நிறுவனம் தயாரிச்சிருக்கு. ஆப்பிள் இன்டெலிஜென்ஸோட புதிய வடிவமைப்புல சிறப்பம்சங்களை கொண்ட ஐபோன்களை நாங்க வெளியிடுகிறோம் அப்படின்னு ஆப்பிள் நிறுவனத்தோட தலைமை நிர்வாக இயக்குனர் டிம் குக் தெரிவித்தாரு. அது மட்டும் இல்லாம அவரு ஜூன் மாதத்துல இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ வெளியிட்டோம். மிகவும் சக்தி வாய்ந்த எங்களோட இன்டெலிஜென்ஸ் மென்பொருள் பல்வேறு வகையில மிகவும் வித்தியாசமானது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. எழுத்துக்கள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள்லையும் இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸோட பங்களிப்பை பயனாளர்களால நன்றாக உணர முடியும். அது மட்டும் இல்லாம போனின் செயல்திறனை அதிகரிக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. டிஜிட்டல் உதவிக்கான சிரியோட செயல்திறனும் முன்பை விட சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் மக்கள் மத்தியில அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தினாலும் கூட உடனடியா மக்களால இதை பயன்படுத்த முடியாது. ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ சில மாதங்கள் கழித்து தான் இந்த போன்கள்ல அப்டேட் ஆக வழங்க ஆப்பிள் திட்டமிட்டிருக்கு. முதல்ல இதன் பீட்டா அம்சம் சில நாடுகள்ல அறிமுகம் செய்யப்பட்டு மற்ற நாடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தப்படும். இப்போ இந்த iPhone sixteen சீரிஸோட ஹைலைட்ஸ் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த மொபைலோட சைட்ல கேமராவை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு பட்டன் அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த பட்டன் நீங்க கேமராக்குள்ள போறதுக்கு, அதுல இருந்தே நீங்க போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுக்கும், அப்புறமா ஜூம் பண்றதுக்கு, பிரைட்னஸ் கூட்டுறது குறைக்கிறது, இப்படி எல்லாத்துக்குமே இந்த பட்டன்ஸை யூஸ் பண்ண முடியும். புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை எளிமையா எடுக்க இந்த சிறப்பம்சம் உதவும் அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் கூறியிருக்கு. ஆப்பிள் இன்டெலிஜென்ஸை அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு விஷுவல் இன்டெலிஜென்ஸ் பயனாளர்களுக்கும் இது பயன்படுத்த முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மொபைல்ல இன்னொரு ஹைலைட்டா ஆக்ஷன் பட்டனை அறிமுகம் செஞ்சிருக்காங்க ஆப்பிள் நிறுவனம். ஒரே நேரத்துல ஒரு ஆப்ல இருந்து இன்னொரு ஆப்புக்கு போறதுக்கு இந்த பட்டனை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த பட்டனை நீங்க யூஸ் பண்ணி பிளாஷ் லைட் ஆன் பண்ண முடியும், கேமராவை யூஸ் பண்ண முடியும், போனை சைலண்ட் மோடுக்கு மாற்றவும் முடியும். இதை தவிர்த்து இன்னும் கூடுதல் ஹைலைட்ஸும் இதுல இருக்கு. ஆப்பிள் இன்டெலிஜென்ஸை இயக்கக்கூடிய வகையில ஏ எயிட்டீன் மைக்ரோ சிப்பை இந்த சீரீஸ்ல உள்ள போன்கள்ல ஆப்பிள் நிறுவனம் பயன்படுத்தி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த iphone சீரிஸ் போன்களை காட்டிலும் ரெண்டு தலைமுறை முன்னிலையில இருக்கிறது இந்த மைக்ரோ சிப். iPhone fifteen சீரீஸ்ல ஏ சிக்ஸ்டீன் பயோனிக் சிப்பை பயன்படுத்தி இருந்தாங்க. அந்த ஏ சிக்ஸ்டீன் பயோனிக் சிப்பை விட ஏ எயிட்டீன் மைக்ரோ சிப் பேட்டரியோட செயல்திறனை அதிகரிக்கும். iPhone sixteen சீரீஸ்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய iPhone sixteen smart phone நாற்பத்தெட்டு மெகா பிக்சல் டூயல் கேமராக்களை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல இருக்கக்கூடிய டெலிபோட்டோ லென்ஸ் ரெண்டு மடங்கு காட்சியை விரிவுபடுத்தக்கூடிய திறனை கொண்டது. அது மட்டும் இல்லாம இந்த சீரீஸ்ல இருக்கக்கூடிய iPhone sixteen ப்ரோ ஸ்மார்ட் போன்ல அஞ்சு மடங்கு காட்சியை விரிவுபடுத்த இயலும். வீடியோ பிளேபேக்கோட iPhone sixteen ஸ்மார்ட் போன் இருபத்தி ஏழு மணி நேரம் இயங்கும். iPhone sixteen pro smart phone முப்பத்தி மூணு மணி நேரம் இயங்கும். iPhone sixteen, iPhone sixteen plus இந்த ரெண்டு போன்களும் Black, white, pink, teal blue, ultra marine போன்ற கலர்ஸ்ல கிடைக்கும். iPhone sixteen pro, pro max இந்த போன்கள் எல்லாம் பிளாக், அப்புறமா white titanium, natural titanium, desert titanium போன்ற நிறங்கள்லயும் கிடைக்கும். போனோட ஸ்கிரீனை பொறுத்த வரைக்கும் iPhone sixteen smart phone six point one இன்ச்சும், iPhone sixteen plus six point seven இன்ச்சஸும், iPhone sixteen pro six point three இன்ச்சஸும், iPhone sixteen pro max six point nine இன்ச்சஸ்லயும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. iPhone sixteen, iPhone sixteen plus smart போன்களோட storage capacity one twenty eight G B, two fifty six G B, அப்புறமா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ஜிபியா இருக்கு. iPhone ப்ரோல ஒன் டிபி ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கொண்ட போன்களும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம iPhone ப்ரோ மேக்ஸ் போன்ல டூ பிப்டி சிக்ஸ் ஜிபி அப்புறமா five hundred and twelve G B one T B storage capacity கொண்ட போன்களும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இந்த எல்லா ஐபோன்களையும் நீங்க வாங்க நினைச்சா இந்தியால செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஆல்ரெடி ஆர்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செப்டம்பர் இருபதாம் தேதியில இருந்து டெலிவரி ஸ்டார்ட் ஆகுது. இந்தியால iPhone sixteen போனோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. iPhone sixteen பிளஸ் போனோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமாகவும், iPhone sixteen ப்ரோ போனோட விலை ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரமாகவும், iPhone sixteen ப்ரோ மேக்ஸ் போனோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரமாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில ஆப்பிள் வாட்ச் சீரிஸ் டென் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வெளியான இதர வாட்சுகளை காட்டிலும் இது மிகவும் மெல்லியதாக இருக்கும் அப்படின்னு தெரிவித்த ஆப்பிள் நிறுவனம் இந்த வாட்சோட கெப்பாசிட்டி மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு கூறியிருக்கு. உடற்பயிற்சியில ஈடுபடும் போது பயன்படுத்தி கொள்ள இது ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியம் குறித்த தரவுகளையும் பயனாளிகள் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னும் செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் இந்தியாவுல விற்பனையாக போற இந்த வாட்சோட விலை நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆப்பிள் வாட்ச் அல்ட்ரா டூவையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுவும் செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் விற்பனைக்கு வருது. மேலும் AirPods four, AirPods Max two அப்படிங்கிற இயர்போன்களையும் ஆப்பிள் நிறுவனம் அறிமுகம் செஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மேக்வேர்ல்ட் எக்ஸ்போ அப்படிங்கிற கண்காட்சியில முதல் முறையா ஐபோன்களை அறிமுகம் செய்து வைத்தாரு ஆப்பிள் நிறுவனரான ஸ்டீவ் ஜாப்ஸ். அப்போது அது பலராலும் விமர்சனம் செய்யப்பட்டது. ஆனா இன்னைக்கு உலகத்துல மிகவும் செல்வ செழிப்பு மிக்க நிறுவனங்கள்ல ஒன்னா இருக்கு ஆப்பிள். ஒவ்வொரு ஆண்டும் iphone பயனாளர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆப்பிள் வெளியிட்ட முதல் ஐபோன்ல touch screen, wide screen, iPad மற்றும் இன்டர்நெட் பிரவுசர் போன்ற சிறப்பம்சங்கள் இடம்பெற்றிருந்துச்சு. சிக்ஸ்டீன் ஜிபி ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி மற்றும் டூ மெகா பிக்சல் கேமராவையும் கொண்டிருந்துச்சு அந்த முதல் iphone. இந்த நாளுக்காக தான் ரெண்டரை வருஷமா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அறிமுக விழாவின் போது பேசியிருந்தாரு ஸ்டீவ் ஜாப்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த முதல் ஐபோனோட விலை பதினாறாயிரத்தி ஐநூறா இருந்தது. வெப் பிரவுசிங், போட்டோ எடிட்டிங் மற்றும் டிரான்ஸ்லேஷன் ஆகியவற்றுக்கான ஜெனரேட்டிவ் ஏஐ திறன்களை ஆப்பிள் சாதனங்கள்ல இணைப்பதுல தனது போட்டியாளர்களான சாம்சங் மற்றும் கூகுள் நிறுவனங்களை விட ஆப்பிள் நிறுவனம் பின்தங்கி இருந்துச்சு. சமீப காலமா அதோட போட்டியாளர்களான ஃபோல்டிங், பிளிப்பிங் மற்றும் ட்ரை ஃபோல்டிங் வகை ஸ்மார்ட் போன்கள்ல ஜெனரேட்டிவ் ஏஐ திறன்களை இணைத்து வராங்க. ஹுவாய் நிறுவனத்தோட புதிய dry folding smart phone Mate எக்ஸிடிக்கு திங்கட்கிழமை வரைக்கும் மூணு மில்லியனுக்கும் அதிகமான முன்பதிவுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கு. அமெரிக்க ஆய்வு நிறுவனமான கார்ட்னர்ல ஆய்வாளரா இருக்கக்கூடிய அனட் சிம்மர்மேனோட கூற்றுப்படி போட்டியாளர்களை விட தாமதமா ஆப்பிள் நிறுவனம் ஏஐ திறன் கொண்ட ஸ்மார்ட் போன்களை வெளியிடுவதால அந்த ஏஐ அப்டேட்களை குறித்த காலத்துக்குள்ள சிறப்பா வழங்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னும், முழுமையா தயாராவதற்கு முன்னாடி ஏஐ அம்சங்களை குறித்த அறிவிப்புகளை வெளியிடுவது அவர்களோட பிராண்டோட மதிப்புக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம், அது மட்டும் இல்லாம விற்பனையையும் பாதிக்கலாம் அப்படின்னும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு அனட் சிம்மர்மேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.